ஒரு காதலன் தன்னுடைய காதலி பிரிந்த பிறகு அந்த காதலியை எண்ணி வருந்தி எழுதக்கூடிய ஒரு காதல் தோல்வி கவிதை இது. உன்னை நிலவென நினைத்ததற்கு என் வாழ்க்கையானது தேய்பிறையா? உன்னை நிலவென நினைத்ததற்கு என் வாழ்க்கையானது தேய்பிறையா? உன்னை நெஞ்சினில் சுமந்ததற்கு என் இதயம் இப்போது தீக்கரையா? நீ அடிக்கடி வந்து செல்ல என் மனது என்ன தீவுக்கரையா? நீ வேண்டாமென்று சொல்ல என் செயல்களில் ஏதும் குறையா? சென்று கொண்டிருக்கும் காதல் பயணம், சென்று கொண்டிருக்கும் காதல் பயணம் நின்றுவிட்டால் அன்று எனக்கு மரணம். நீ இன்றி நான் இருக்கும் தனிமை தருணம், வந்துவிடாத வரத்தை கடவுள் தந்துவிடவே வரணும். கடலின் ஓரத்தில் நுரையின் ஈரம் போல தொடர்ச்சியாய் என் நுரையீரல் ஈர்க்கும் உன்னை சுவாசமாக. மாண்புள்ள ஆண் பூ நான் உனக்கே வாசமாக. தீர்ந்திடாத பாசமாக மாறமாட்டேன் வேஷமாக. என் காதல் என் காதில் ரகசியமாய் சொல்கிறது, அவள் இருந்தால் நீயும் இருந்துவிடு, அவள் இல்லை என்றால் நீ இறந்துவிடு.